ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி தரணுமோ அதை கண்டிப்பாக அந்த ஏஜில் நம்ம சொல்லி கொடுத்து தான் ஆகணும். ஒரு பேரண்ட்டாக, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, குட் டச் பேட் டச் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும். இது பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் தான் நடக்கும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஈக்குவலாக ஆண் குழந்தைங்களுக்கும் நடக்குது, பெண் குழந்தைங்களும் நடக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம அதை சொல்லி கொடுக்கணும். சரி வாங்க, என்ன நடந்ததுன்னு ஒரு உண்மை சம்பவம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக சேலம் மாவட்டத்தில் இருக்க ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க, குட் டச் பேட் டச் பற்றி சொல்லி கொடுக்கறதுக்காக. இதனால் சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளிகளில் உள்ள குழந்தைகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு குழந்தையா அவங்க வந்து கரெக்டாக டச் பண்ணி சொல்லி காட்டும்போது, இந்த பிளேஸ்லலாம் டச் பண்ணால் வந்து குட் டச், இதெல்லாம் வந்து பேட் டச் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்கும்போது, அப்போ வந்து ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுமி வந்து சொல்கிறாங்க, இது வந்து பேட் டச்சா, இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல என்ன ஒருத்தவங்க வந்து டச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. டச் பண்ணி யாருமா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அதிகாரி வந்து கேட்கும்போது, எங்கள் தாய் மாமா தான் வந்து இப்படிலாம் டச் பண்ணுறாங்க இந்த மாதிரி இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதிர்ந்த அந்த பெண் அதிகாரி அவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அந்த சிறுமியோட அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி, நீங்கள் சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வாங்க, உங்கள் குழந்தை வந்து இப்படிலாம் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதிர்ச்சி அடைந்தவங்க அம்மாவும் அந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு போயிடுறாங்க. அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு கேட்கும்போது, ஏம்மா என் கூட பிறந்த தம்பியா உன்னை இப்படிலாம் பண்ணா, நீ ஒழுங்காக சொல்லு அப்படின்னும்போது, ஆமாம்மா இந்த மாதிரி பிளேஸ்லலாம் வந்து மாமா தான் வந்து என்னை டச் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் போகுது. போன உடனே அவங்க தாய் மாமாவையும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அவர் அவங்க பெரிய ட்ராமாவே போடுறாரு. ஏம்மா இப்படி பண்ணுற, நான் உன்னோட அப்பா மாதிரிம்மா, உனக்கு வேற அப்பாவே இல்லை, அந்த பிளேஸ்லேருந்து நான் தானே எல்லாமே ஃபீல் பண்ணுறேன், நீ என்னை பார்த்து ஏம்மா இப்படி தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அக்காவை பார்த்து, அக்கா அதுதான் சின்ன பிள்ளை ஒன்றும் தெரியாமல் சொல்லுது, ஆனால் நீயும் என்னை நம்பாமல் இப்படி அமைதியாக இருக்க பற்றியா, எல்லாரும் என்னை பற்றி சொல்லும் போது நீயும் ஏதாவது சொல்லுக்கா என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ வந்து அவங்க அக்கா வந்து சைலண்ட்டாக தான் இருக்காங்க. போலீஸ்கிட்டையுமே வந்து, சார் அவன் சின்ன பிள்ளை சார், தெரியாமல் சொல்கிறா, தயவு செஞ்சு என்னை நம்புங்க சார், நான் தான் சார் அவங்களுக்கு எல்லாமே பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு ட்ராமா வந்து போடுறாரு. உடனே போலீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் விசாரித்த பிறகு உண்மை எல்லாமே தெரிய வருது. ஃபஸ்ட் டைம் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த குழந்தை வந்து அவங்க தாத்தா பாட்டி ஊருக்கு திருவிழாக்காக போனும்போது அப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி பிரச்சனை தர அவங்க தாய் மாமா. அப்போ எத்தனாவது படிச்சுன்னு இருப்பாங்க, 3வது படிக்கும் போதுலேருந்தே தொல்லை தர ஆரம்பிச்சிருக்காரு. இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைக்கு வந்து இதுதான் குட் டச், இது பேட் டச், இப்படிலாம் டச் பண்ணால் வந்து அது தப்பு அப்படின்றதே தெரியல. Because சின்ன வயசுலேருந்தே அவர் அப்படி அந்த குழந்தை யூஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கிறதுனால அவர் தாய்மாமா பண்ணுறது வந்து தப்புனே தெரியலை. அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்த பிறகு தான் வந்து குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கோ அவர் பண்ணது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க அம்மாவை வந்து ஹஸ்பண்ட் இல்லை, ஹஸ்பண்ட் இல்லாததுனால தீப்பெட்டி தொழிற்சாலையில் வந்து பணிக்கு போயிருந்திருக்காங்க. அப்போது வீட்டில் வந்து அந்த குழந்தைகள் பகல் நேரத்தில் வந்து தனியாக தான் இருக்கும். ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை தனியாக தான் இருக்கும் அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க மாமா அங்கேயும் வந்து அந்த குழந்தைக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருக்காரு. அந்த குழந்தைக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ இங்கே வந்து ப்ரோக்ராம் வந்ததுனால தான் அந்த குழந்தைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளதாக இருக்கார். ஸோ நம்மளோட கடமையை வந்து நம்ம கரெக்டாக செய்யணும். சேஃபாக பார்த்துக்கோங்க குழந்தைங்கள. Because இப்போல்லாம் இந்த பிரச்சனை ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெண் குழந்தைங்களுக்கும் இருக்குது. பத்திரமா பார்த்துக்கோங்க, சொல்லி கொடுத்து வளங்க குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.